ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெள்ளிக்கிழமைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு எப்படி போச்சு, என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து முடிஞ்சளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமைக்கு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஏழரை மணிக்கெலாம் வீட்டுக்கு பக்கத்துலேயே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கே ஓட்டு போடுறதுக்காக நான் சாதனாப்பா வெற்றிக்குட்டியை கூட்டிகிட்டு வந்துருந்தோம். ஓட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கடைக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் இருந்தது. போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு எட்டரை மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. வெற்றிக்குட்டி வீட்டுக்கு வந்ததுமே கொஞ்சம் கோவமாக தான் இருந்தான். வந்ததுமே வந்து ஃபோன் தான் கேட்டுட்டு இருந்தான், தர முடியாதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் கோவத்துலேயும் இருக்கிறான். இன்றைக்கி காலையில் டிஃபனை வந்து எதுவும் செய்யலை. நேற்றே வந்து இந்த நவதானிய அடைக்கு வந்து நான் சேர்த்து தான் அரைச்சிருந்தேன். காலையிலையும் வந்து சு சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு கம்பு கூழும் வந்து நேற்றே வந்து பண்ணியிருந்தேன். காலையில் அதுதான் கம்பு கூழும் அந்த அடையும் தான். கடைக்கு போயிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கீரை, பால், தயிர், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, பூ வாங்கிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வர வேலை இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. வந்ததும் செம பசி வேறு. வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா தான் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி தர சொன்னேன். அவங்க அந்த அதை கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டல சும்மாவே வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அவங்க. கூழுக்கு மட்டும் தான் அவங்க கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கூழ் தான் குடிக்க போகிறேன். வெற்றி குட்டிக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் அடை. அவங்க ஒரு பதினோரு மணிக்கு மேலே வந்து நான் கூழ் குடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கரைச்சி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கூலிங்காக இருக்கட்டும் ஃப்ரிட்ஜில் வைனாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் ஐட்டம், நீர் மோர், தண்ணி நிறையா வந்து குடிங்க. நீர் காய்கறிகள்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அதிகமாக வந்து சாப்பிடுங்க. டெய்லியுமே தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. அதேமாரி வாரத்துக்கு ஒரு நாளாவது நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. அப்போ தான் அந்த உடம்புல இருக்கிற அந்த ஹீட்லாம் வந்து கொஞ்சம் குறையும். பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வெய்ய காலம் வந்துட்டாலே நிறைய பேருக்கு இந்த வேர்க்குரு, இந்த வேர்க்குரு கட்டியில் வந்து வருங்க. அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தனம் வந்து பன்னீரில் குழச்சிட்டு வந்து அந்த இடத்துல வச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து குறையும். அதுமாரி இந்த வெயிலுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் வந்து இந்த நுங்கெல்லாம் வந்து கிடைக்கும். நுங்கு, இளநீர்லாம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அதெல்லாம் வந்து நிறைய வந்து எடுத்துக்கோங்க. கம்பு கூழுக்கு வந்து வெங்காயமும் தயிர் மட்டும் தான் வந்து சேர்த்துட்டு கரைச்சிட்டு வந்து குடித்தேன். இது கூடவே நீங்கள் வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை, ஒரு பச்சை மிளகாய், து துருவன இஞ்சி இதெல்லாம் வந்து சேர்த்துட்டு கரைச்சிட்டு குடிக்கும்போது இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணம் நிறைய கரைச்சி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேங்க. அப்பப்போ ஒரு சின்ன கிளாஸில் எடுத்து குடிச்சிக்கிட்டே இருப்பேன். சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு பத்து மணிக்கிட்டலாம் நான் மதிய சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி வந்து வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கு வந்து காலையிலே வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. ஒரு பன்னெண்டு மணிக்கு போல் வந்து வருவேன்னு சொல்லிட்டு. சரி, அந்த டைமில் வந்து சமையல் பண்ணிகிட்டு இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்கிட்டு வந்த கீரையை ஃபஸ்ட்டு வந்து கிள்ளிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து தான் வந்து நான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணினேன். காலையில் வந்து பால் எடுத்துகிட்டு வந்தது என்ன காய்ச்சி வேலை. சரி, ஃபஸ்ட்டு அதை காய்ச்சி வச்சிருவோம் மறந்துடும்னு சொல்லிட்டு பால் அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து ஒலையும் வச்சுருக்கிறேன். இன்றைக்கி சமையல் வந்து சிறுக்கீரை புளி போட்டு கடையிறேன். கீரை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சமாக கீரை பொரியலும் வெண்டைக்காய் பொரியலும் வந்து பண்ணுறேன். இல்லை வெண்டைக்காய் பொரியல் ரெசிபி மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கீரை புளி போட்டு கடையிறது ஆல்ரெடி நிறைய விளாகில் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தாங்க. இப்போ தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது, அதனால் இது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கே இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. எனக்கு அவங்க மட்டும் தான் இங்கே வந்து ரொம்ப பழக்கம். அக்காவோட ரெண்டு பொண்ணுங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் இயர்ஸாக இந்த கிளாசிக்கல் டான்ஸ் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வர புதன்கிழமை அன்றைக்கி அவங்க வந்து அரங்கேற்றம் வந்து பண்ணுறாங்க.
இப்போ
காமிக்கிறேன் இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேரும் தான் அவங்களுடைய பொண்ணுங்க. மற்ற ரெண்டு பேரும் அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ரெண்டு பேரும் அவங்களும் தான் வந்து அரங்கேற்றம் வந்து பண்ணுறாங்க. நாலு பேரும் ஒன்றா தான் சேர்ந்து பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக வந்து பண்ணுவாங்க. இன்விடேஷனை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டில்ஸும் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. வர புதன்கிழமைக்கு சாயங்காலம் மயிலாப்பூரில் தான் வந்து வச்சுருக்குறாங்க அரங்கேற்றம். முடிஞ்ச அளவுக்கு வந்து போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்மளை மதித்து நம்மளை வந்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அன்றைக்கி சாதனாப்பாக்கு வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து போயிட்டு வரணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. பொண்ணுங்களை இந்த காஸ்டியூமில் வந்து பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கிறாங்க. எனக்கும் ரொம்ப ஆசைங்க சாதனா அதுமாரி வந்து கிளாசிக்கல் டான்ஸில் சேர்த்து விடணும். அவள் எதனாவது ஒன்று ரெண்டு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் அதை வந்து பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் பழைய வீட்டில் இருக்கும்போது அப்போ வந்து நான் ஒரு ஒன் இயர் கிட்ட அவள் வந்து கிளாஸ் போயிட்டு இருந்தா, சேர்த்து விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் லாக்டவுன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு இப்போ இங்கே இங்கே வர வேண்டியதாகிடுச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே டச்சு விட்டுடுச்சு, போகிறதுக்கே இல்லை. அப்புறம் அவளுக்கும் சாதனாக்கும் அதில் கொஞ்சம் கூட இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேணாங்கிறேன். நானும் சேர்த்து விட்றேங்கிறேன், வேணாங்கிறேன். சரி, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம ரொம்ப கம்பல் பண்ணக்கூடாது இல்லைங்களா, அதனால் வந்து நான் சேர்க்கலை. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசைங்க சாதனா அதுமாரி வந்து காஸ்டியூமில் பார்க்கணும், அவள் எதனாவது இதுமாரி இங்கே கிளாசிக்கல் டான்ஸ் ஏதாவது ஒரு டான்ஸாவது பர்ஃபார்ம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இது கிச்சன்லேயே தான் அந்த இன்விடேஷன் வச்சுருந்தேன். அது பார்க்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்தது. அதுதான் அப்படியே வீடியோ எடுத்து உங்ககிட்டயே வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு அப்புறம் சமையல் வேலையை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பால் வந்து காஞ்சதுக்கப்புறமா வந்து இந்த கீரையை தான் ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். புளி போட்டு கடையிறது, புளியும் கீரையும் ஒன்றா வந்து வேக வச்சுட்டு தண்ணி வடிகட்டிட்டு சின்ன வெங்காயம், வடகம், காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கடையணும். அவ்வளோதான். அது ஒரு சிம்பிளான ஒரு கீரை கடையில் தான். கீரை வெந்துட்டுருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்கு, வெண்டைக்காய் பொரியலுக்கு, அப்புறம் மற்றபடி வந்து கீரை பொரியலுக்கு மற்ற என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒவ்வொரு நாளைக்கு வந்து தேவையானதெல்லாம் கட் பண்ணிவிட்டு சமையல் பண்ணிகிட்ருப்பேன். பெரும்பாலும் வந்து சமையல் பண்ணிக்கிட்டே தான் வந்து காய் கட் பண்ணிக்கிறது. எனக்கு அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கீழே உட்காந்துட்டு கட் பண்ணுறதோட அப்படியே நின்றுட்டு கவுண்டர் டாப்லேயே வச்சு கட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த காயெல்லாம் கட் பண்ணுறதுக்குள்ளே கீரையும் வந்து வெந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீரை பொரியல் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். கொஞ்சம் கீரை நிறையவே இருந்ததுனால எனக்கு என்னமோ கீரை வந்து அதை பொரியல் மாரி பண்ணி அதில் சாதம் போட்டு கிளறி சாப்பிடணுன்னு ஆசை இருந்தது. அதனால் இப்போ எனக்கு மட்டும் தான் கொஞ்சமாக அது பண்ணுறேன். அவங்க ரெண்டு பேரும் இந்த பொரியல் விரும்ப மாட்டாங்க. அதனால தான் எனக்கு மட்டும் அந்த கீரை பொரியல் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். கீரை பொரியல் ரெடி ஆனதுக்கப்புறம் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியலுக்கும் வந்து தாளித்து விட்டுட்டு இருந்தேன். வெண்டைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடானதுமே கடுகு சோம்பு போட்டு தாளிச்சதுக்கப்புறமா தட்டி வச்சுருக்கிற பூண்டு பல் வெங்காயம் போட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இதை வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்து வதக்கணும். அது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த தக்காளி வந்து சிறு கையோட அதையும் கழுவி தண்ணியெலாம் வளர விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாமேன்ட்டு அதை வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சமையல் வேலை பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற கேப்பில் இந்தமாரி சின்ன சின்ன வேலையை வந்து பார்த்துட்ருப்பாங்க தான். அப்போ தான் எனக்கு சமையல் வேலையோட மற்ற வேலைகளை வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து முடிப்பேன். இந்த வெங்காயத்துக்கு மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் லைட்டாக வந்து எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ட்ரேயில் கொட்டி வைக்கணும்.
வெண்டைக்காய் பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்து வந்து வதக்கிக்கிறேன். தக்காளி சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க தேவையில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதும். அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை வந்து சேர்த்துக்கணும். இது கூடவே கொஞ்சம் சால்ட் வந்து சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுட்டு இந்த மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கிக்கணுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த குழக்குழப்பெல்லாம் கொஞ்சம் வந்து போகணும். அதுக்கப்புறமா வந்து இப்போ அந்த மசாலா பவுடர்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி எல்லாமே இந்த துணியில் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். கையோடவே அந்த வெங்காயத்தில் மேலே இருக்கிற தோலையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு போகிறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம இந்த வெண்டைக்காய் வதக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுப்பு கொழக்கொழுப்பு தன்மை வந்து ரொம்ப வராது. பார்த்திங்கன்னா நான் இதுக்கு வந்து இன்றைக்கி தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இந்த எண்ணெயிலே தான் வந்து இந்த வெண்டைக்காய் பொரியல் வதக்கி எடுத்துக்க போகிறேன். சில பேர் வெண்டைக்காய் வேகணுங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்ப்பாங்க. தண்ணி சேர்க்கறதுனால அது ரொம்ப கொஞ்சம் குழ குழப்பாக தான் வந்து இருக்கும். தண்ணி சேர்க்காமலே வந்து கொஞ்சம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா அதிகமாக வந்து சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சு நீங்கள் வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணி பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்து இருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இல்லாட்டினா வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டோம்னா குழ குழன்னு இருக்கும். வெண்டைக்காய் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா அதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகாய் தூளும் அதுக்கப்புறமா கரம் மசாலா மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருக்கேன். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடையில கலந்து விடணும். ஏன்னா வெண்டைக்காய் பொரியல் எப்படி செஞ்சாலுமே அந்த லைட்டாக அந்த அடி பிடிக்க தான் செய்யும். சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு இந்த வெங்காயம் தக்காளி க்ளீன் பண்ணுற வேலையை வந்து முடிச்சுட்டு நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற டைமில் சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த பழைய மிஷின் வந்து அந்த ஹாலில் அந்த கிளாஸில் வந்து வச்சுருப்பேன். அதை எடுத்துகிட்டு வந்து வெளியில் வைக்கிறதுக்காக நவுத்தி வந்து வச்சுருக்கிறாங்க. நம்ம அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணணும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து புது வாஷிங் மிஷின் செட் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம அந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிடலாமேன்ட்டு நான் சமையல் வேலையை பார்த்துட்டு அந்த வேலையும் தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். கூட சாதனாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த ஸ்டாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துருப்பிடிச்சி போயிடுச்சுங்க. நான் அந்த வாஷிங் மிஷின் அப்படியே அந்த ஸ்டாண்டோட நவுத்தி நவுத்திட்டு அந்த வாஷிங் மிஷின் இருக்கிற இடம் மட்டும் தான் வந்து நான் க்ளீன் பண்ணுவேன் எப்பொழுதும். வாஷிங் மிஷின் தூக்கி இறக்கி வச்சுட்டு அந்த ஸ்டாண்டெல்லாம் எப்போதும் நம்ம க்ளீன் பண்ண மாட்டோம். ஏன்னா அது ரொம்ப வந்து துருப்பிடிச்சு போயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்கிற ஒட்டடையெல்லாம் தொடப்பத்தால் வந்து தொடச்சி விட்டுட்டு தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்ட் ப்ரெஷ்ஷால் நல்லா வந்து க்ளீன் பண்ணணும். அந்த சக்கரை கால் இடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரப்பாம்பூச்சி நிறைய முட்டை வச்சுருக்குதுங்க. அதனால தான் நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் எப்படி தான் வந்து கரப்பாம்பூச்சி வருதுன்னு நான் யோசனை பண்ணிகிட்டே இருப்பேன். இதேமாரி எங்கேயாவது இடுக்கு முடுக்கில் போய் கரப்பாம்பூச்சி அங்கே இங்கே வந்து முட்டை வைக்கிறனால தாங்க அந்த கரப்பாம்பூச்சி தொல்லையே போக மாட்டேங்குது. அப்புறம் நான் அது வந்து லைட்டாக ஒட்டடை அடித்து மட்டும் கொடுத்துட்டேன். சாதனப்பாக தான் அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பார்த்திங்கன்னா அந்த வாஷிங் மிஷின் வச்சுருக்க அந்த இடத்த வந்து ஃபுல்லாகவே நல்லா பெருக்கி தள்ளிட்டு அந்த சுற்றிற அந்த ஒட்டடை அந்த ஜன்னலில் இருக்கிற ஒட்டடைலாம் தட்டி விட்டுட்டு பெருக்கி தள்ளிட்டு அந்த இடத்த வந்து மா போட்டு விட்டுட போகிறேன். அவங்க வர்றதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் வந்து முடிச்சாதாங்க அந்த இடம் வந்து கொஞ்சமாவது வந்து காயும். அதுக்கப்புறம் புது மிஷின் எடுத்துகிட்டு அங்கே வந்து செட் பண்ணலாம். அடுப்பில் பொரியல் வச்சுக்கிட்டே தான் அந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். இடையில சாதனப்பா வந்து கிளறி விட்டுட்டு இருந்தாங்க. பொரியலும் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். என்னதான் இருந்தாலும் இந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செஞ்சாலுமே லைட்டாக அடி பிடிக்க தான் வந்து செய்யும். அவங்க வரத்துக்குள்ளே சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டாங்க. ஒரு பதினொன்று மணிக்கெலாம் போய் வந்துட்டாங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே வருவாங்கன்னு பார்த்தேன். ஏன்னா ராகு காலமாக வேறு இருக்குது. பன்னெண்டு மணிக்கு மேலே வந்தால் நல்லாயிருக்குமே நினச்சேன். ஆனால் கரெக்டாக பதினொன்றரைக்கெலாம் வந்துட்டாங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணவும் சொல்ல முடியாது. ராகு காலத்தில் தான் வந்து இந்த வாஷிங் மிஷினே வந்து செட் பண்ணுறாங்க. மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது வாங்கியாச்சு. நல்ல நாள் பார்த்து தான் வாங்குச்சு. இருந்தாலும் செட் பண்ணுறது ராகு காலத்தில் வந்து செட் பண்ணுறமேன்னு கொஞ்சம் ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது.
இருந்தாலும் கடவுளை வேண்டிகிட்டு நல்லபடியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷின் நல்லபடியாக ஓடணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே வேண்டிகிட்டே தான் இருந்தேன். ஒரு வழியாக வந்து மிஷின் வாங்கிட்டு வந்து செட் பண்ணியாச்சுங்க. நிறைய பேர் வந்து கலர் வந்து அங்கே பிளாக் கலர் வந்து சொல்லியிருந்தீங்க. பிளாக் கலர் கிடையாதுங்க, இது நல்ல ஒரு லைட்டான ஒரு க்ரே கலர் தான் இது. மேலே அந்த கிளாஸ் மட்டும்தான் வந்து பிளாக் கலரில் வந்து இருக்கும். அதை மிஷினில் வந்து செட் பண்ணிவிட்டு அதை எப்படி ஒர்க் பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அதை நான் வீடியோவே எடுத்திருக்கேன், தனியாகவே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பழைய மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வேலைக்கு ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பார்க்க சொன்னோம், பார்த்தாங்க. அவங்க வேறு யாரோ ஆள் வந்து அனுப்புகிறோம், அவங்க வந்து பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டு வந்து ஒர்க் ஆகும் நாங்களே எடுத்துக்கிறோன்னா அவங்கள்ட்ட கொடுத்துட்றது. அப்படி இல்லைன்னா பழைய ஜாமான் தெருவில் போகிறாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட தூக்கி போட வேண்டியதான். பழைய மிஷின் எதனால் எனக்கு ரிப்பேர் ஆனது பார்த்திங்கன்னா உள்ளே அந்த ட்ரம்மெல்லாம் வந்து போயிடுச்சு. உள்ளே அந்த மோட்ரு ஏதோ புதுசாக மாற்றணும், எப்படியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறாயிரம் கிட்ட செலவாகும்னாங்க. செலவு பண்ணாலுமே கேரண்டி கிடையாதுன்னு தான் வந்து சொன்னாங்க. சரி அதுக்கு பயந்துட்டு தான் செலவு பண்ணி ச திருப்பி வந்து ஏதாவது ஃபால்ட் ஆகிட்டே இருந்ததுன்னா வேஸ்ட்டாக போயிடுமே அப்படிங்கிற ஒரு பயத்தில் தாங்க நாங்கள் அதை சரி பண்ணாமலே இருந்தோம். புதுசாக அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு புதுசாகவே வாங்கிடலாமேன்ட்டு தான் வந்து வாங்கியாச்சு. நான் பழைய மிஷின் எல்ஜி தான் வச்சுருந்தேன். ஒரு ஏழு வருஷம் கிட்ட நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக ஓடிட்டு இருந்ததுங்க. செம்ம உழைப்புங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ட்ரம்மு உள்ளே வந்து லைட்டாக வந்து விலகிடுச்சு. உள்ளே இருக்கிறது வந்து பிளாஸ்டிக் விலகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி புதுசாகவே வாங்கலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் கிட்ட வெயிட் பண்ணியிருந்து இப்போ வாங்கியாச்சு. இதோட வீடியோ வந்து எப்படி வந்து அவங்க செட் பண்ணாங்கங்கிறதெல்லாம் நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து டீட்டெயிலாக வந்து நான் சொல்கிறேன். இது வந்து இதோட ரேட் எவ்வளோ.
அவங்க வாஷ்
வாஷிங் மிஷின் செட் பண்ணி டெமோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு துணி வந்து போட்டு விட்டு காமிச்சிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. ரெண்டு பெட்ஷீட் தான் வந்து மிஷினில் போட்டிருந்தேன், அதை தான் ஓடிட்டு இருந்தது. வெற்றி குட்டி அதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அவங்க போனதுக்கு அப்புறமா டைம் இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா சாதனப்பா கீழே போய் அவங்களோட வண்டியை வந்து கழுவிட்டு கீழே செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு வந்தாங்க. சாதனாப்பா வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வத்தை பொரிக்க சொல்லியிருந்தாங்க. இது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான் மாமி போட்டது. சூப்பராக இருந்தது வத்தை. வத்தை பொரிச்சு அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒன்றும் பெருசாக ஒன்றும் வேலை நான் எதுவும் செய்யலை. மிஷினில் வந்து ஒரு ரெண்டு பெட்ஷீட் வந்து போட்டு விட்டுருந்தேன். அவங்களே வந்து டெமோக்கு வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அதுதான் ஓடி முடிஞ்சது. நல்லா சூப்பராக வந்து மிஷின் வந்து அந்த பெட்ஷீட் வந்து துவைச்சி கொடுத்துருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜன்னல் ஓப்பனில் இருக்கிறதுனால நிறைய டஸ்ட்டு படிஞ்சிக்கிட்டே இருந்தது. தொடச்சி விட்டாலுமே அடுத்த நிமிஷத்தில் டஸ்ட்டு படிஞ்சிக்கிட்டே இருந்தது. கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு கவர் வந்து வாங்கணும். பெட்ஷீட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக துவைச்சிருந்ததுங்க. நல்லா பளிச்சுன்னு தான் இருந்தது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகி தான் வந்திருந்தது. இது கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த வெயிலில் காற்றுல போட்டு விட்டாலே போதுங்க, சூப்பராக காஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்லா வந்து அதை ஸ்பின் பண்ணி கொடுத்தது. அந்த பெட்ஷீட்டை காய போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டதுமே எப்போதும் உடனே வந்து படுக்கிறது கிடையாது. வெற்றி கூட தான் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
குடுங்க குடு, கீழே போடாத, எடு அதை எடு, காலில் குத்திருங்க குடு, அதையும் எடு, இங்கே கொடு, அம்மாட்ட கொடு.
வந்துச்சு. இல்ல, இது மட்டும் எடுத்துக்கோங்க.
ம்
அம்மா, இந்த இது என்கிட்ட பெருசு இருக்கா பாருங்க.
ம் என்னடா ஏய், என்னடா மேஜிக் இது? ஏய்
மேஜிக் தான், நீங்களே பாருங்க.
மேஜிக் என்ன ரெடி பண்ணுங்க எனக்கு. ம் இப்போ பாரு, நவுந்துட்டே போகும் பாரு. ஆ தள்ளிட்டு வா கிட்டக்க. ம் நான் செய்கிறேன்.
இப்போ வாங்க.
ம், அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஏய்
ஒதுக்கிச்சு.
ஒட்டிக்கிச்சடி.
ஆமா.
ஆசையா இருக்காடி. அது எடு, காலில் குத்திர போது. அது என்னது அது?
இல்ல, இது தான்.
அதுதான் சொல்றேன், எடு, அதை எடு.
இது
அதுதான் மேக்னெட் தானே, மெலிசா இருக்கு தானே.
ஆமா,
அது காலில் குத்திருங்க. கூட இங்க கூட, அம்மா கிட்ட கொடு.
இதுவும் மீன் வச்சுக்காங்க.
ம்
ஆனா வச்சுக்கிறேன்.
ம் இப்போ ஒட்டிக்கோ. இப்போ இதை திருப்பிக்கோங்க. காமி அம்மா செய்கிறம்மா.
எது திருப்புறது?
ம் காமி காமி.
இருங்க, என்ன சைடு? இந்த சைடு, இந்த சைடு பண்ணலாமா?
நீ வையி சொல்ற, அது வச்சாதான் தெரியும். இப்போ நவுத்திக்கிட்டே இப்போ ஓட்டு. ஆ, அது அவ்வளோதான் அவ்வளோதான். போதா?
ஆ, இப்போ இந்த பக்கம் வச்சு பார்க்குறேன்.
இப்போ இப்போ ஆ ஐ என்னடா அது மேஜிக்கு?
இப்போ வருங்க.
ஏய்.
வெற்றி கூட வந்து அந்த மேக்னெட் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே வந்து வெளியில் கிளம்பிட்டோங்க. ஸ்கூலில் இருக்கிற டைம்லலாம் வந்து பசங்களை கூட்டிகிட்டு போகிறது வர்றதுன்ட்டு வந்து கரெக்டாக டைம் இருக்கும். இப்போ லீவில் வீட்டில் இருக்கிறனால ரொம்ப போர் அடிக்குதுங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கே வந்து பிடிக்கவே இல்லை. சாதாரணப்பா சீக்கிரமாக வந்துட்டாலும் சரி, லீவில் இருந்தாலும் சரி, எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க, வெளியில் போகணும் போகணும்னு சொல்லிட்டு அவங்கள நச்சரிச்சுட்டே இருந்துக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மளிகை பொருட்கள் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அப்படியே கொஞ்சம் ஹாப்பி ட்ரைவ் மாதிரி போயிட்டு ஒன்று ரெண்டு திங்ஸ் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது, அப்படியே வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு ஒரு எட்டு மணி போல் தான் வந்தோம். வெற்றிக்குட்டி கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு பசங்களாம் இந்த ரெண்டு பசங்க இங்கே நம்ம தெருவில் தான் எப்போதுமே வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. எப்போதுமே டெய்லியுமே மேலேருந்து நின்று அவங்கள வேடிக்கை பார்த்துட்டே இருப்பான், பாவமாக இருக்கும். நீ போய் விளையாடுறியாடா அப்படின்னு வந்து கேட்டேன். விளையாடுறேன்னு சொன்னால் அப்புறம் அந்த பசங்கள்கிட்ட வந்து கேட்டு கொஞ்ச நேரம் வந்து விளையாட விடுங்கடா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட வச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தானோ. வெற்றிக்குட்டி இப்போ தாங்க முதல் தடவையாக அந்த கிரிக்கெட் விளையாட்டு வந்து விளையாடுறான். பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது, அவ்வளோ அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. அந்த பேட்டை தூக்கி விளையாடுறது கூட அவனுக்கு அந்த ஸ்ட்ரென்த்து இல்லை. இருந்தாலும் அவன் விளையாடணும்னு ஆசைப்பட்றான், பசங்க கூட சேர்ந்து விளையாடணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த பசங்க கூட விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க வந்து வெளியில் போயிட்டு வந்தோம். போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கிறத அப்படியே குயிக்காக வந்து காமிச்சிடுறேன். இந்த மசாலா தாளிக்கிற ஐட்டம் வந்து இந்த கல்பாசி, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலெல்லாம் வந்து இல்லாமல் இருந்தது அது. அதுக்கப்புறம் பீத்தாம்பரி போட்டு சின்ன பாக்கெட்டு, ஃப்ரைட் ரைஸ் மசாலா, எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா காலியாக போகுது, அதனால் ஒரு லிட்ரு எண்ணெய், தீப்பெட்டி, காஃபி தூள் வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த வாட்டி பெரிய பாக்கெட்டு வாங்கலை, இந்த ரெண்டு ரூபா பாக்கெட்டு தான் அந்த அந்த ஒரு சரமாக வாங்கியிருக்கிறோம். அப்புறம் காஞ்ச மிளகாய், அப்புறம் இந்த முட்டை, ப்ரெட் இதெல்லாம் தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் இதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நைட் ரொட்டீன் வந்து தான் போயிட்டு இருந்தது. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த டே ஃபுல்லாக வந்து இப்படி தாங்க வந்து போச்சு. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.